புதுவையில் கடந்த சில தினங்களாக வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிய நிலையில் வானிலையில் திடீரென மாற்றம் ஏற்பட்டது. அதிகாலை முதலே வானம் இருண்டு குளிர்ந்த காற்று வீசி வருகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் மழை பெய்யலாம் என்ற சூழல் நிலவி வருகிறது. இதனால் புதுச்சேரியில் கடல் அலைகளின் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. வழக்கத்தை விட காற்றின் இரைச்சலுடன் பெரிய அலைகள் கரையை நோக்கி எழுந்து வருகிறது. புதுவைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இரண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள கடற்கரை சாலையில் தலைமை செயலகம், காந்தி சிலை, சீகல்ஸ் உணவகம், பழைய துறைமுக பாலம் ஆகிய பகுதிகளில் கடலில் இறங்கி குளித்து மகிழ்வது வழக்கம். ஆனால் கடல் அலைகள் சீற்றம் அதிகரித்து காணப்படுவதால் கடலில் இறங்க சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையினர் அனுமதியை மறுத்தனர். இதனால் வார விடுமுறையை முன்னிட்டு புதுச்சேரியில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். மேலும் தலைமை செயலகம் முதல் பழைய துறைமுகம் வரையிலான செயற்கை மணல் பரப்பு கடல் நீரில் மூழ்கியது. மக்களின் பாதிப்பு கருதி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட்டுள்ளனர்.